ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. இன்றைக்கான வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, ஆட்கள் நாட்கள் கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா TNPSCல அடிக்கடி கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போகுது. இந்த வீடியோ பார்த்தாலே போதும், நீங்கள் இந்த கணக்கில் வின் பண்ணிடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கணக்கை வாசிக்கிறேன். ராமன் என்பவர் 16 நாட்களில் ஒரு வேலையை முடிப்பார். ராஜா என்பவர் ராமனை விட 60% திறனுடையவர் எனில் ராஜா எத்தனை நாட்களில் வேலையை முடிப்பார்? இப்படி தான் கேட்டிருக்காங்க கொஸ்டின். இவ்வளோ பெருசாக இருக்குன்னு நினச்சி பயந்துடலாம் வேண்டாங்க, ரொம்ப சிம்பிளான கணக்குங்க. முதல்ல வந்து ராமன் எடுத்துக்கோங்க. ராமன் வந்து என்னது 60% திறமை உடையவர். ராஜா என்பவர் ராமனை விட 60% திறமை. அப்போ ராஜா 60% திறமை உடையவர். 60 இப்படி போட்டுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேங்க. இப்போ நமக்கு வந்து கணக்கு தெரிலன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு ஃபார்முலா தாங்க இருக்குது, சின்ன குட்டி ஃபார்முலா தான். 100 இன்ட்டு 4, அடுத்து 100 ப்ளஸ்ஸு திறமை, அவ்வளோதாங்க. இந்த ஃபார்முலா. இதை நல்லா பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் போட்டாலே சிம்பிளாக அந்த கணக்கை செஞ்சிடலாம். இப்போ வந்து நமக்கு வந்து 100 இருக்குது, 4 என்ன 16 நாள் டிவைடட் பை 100 இருக்குது, திறமை என்ன 60. அப்படியே அடி கொடுத்துடாதீங்க, பள்ளத்தில் விழுந்துருவீங்க உண்மையிலே. இங்கே மேலே பெருக்கல் அடையாளம் இருக்குது, இங்கே கூட்டல் அடையாளம் இருக்குது. அப்படின்னா என்ன செய்யணும்? மொதல் இது ரெண்டையும் பெருக்கிக்கணும், இது ரெண்டையும் கூட்டிக்கணும். இப்போ 100 இன்ட்டு இதை பெருக்குனா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த 2 ஜீரோ முன்னாடி தூக்கி போட்டுருங்க, 1600. இப்போ வந்து 100ஐயும் ப்ளஸ்ன்னு கூட்டினா 160. இது கூட்டிடலாம். கூட்ட தெரியலன்னா ஒன்றும் செய்ய முடியாது, கூட்டிடுவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடி கொடுக்கலாமா? ரெண்டாயிரம் பல்ல போகுமா? 8 2 16, இங்கே 80. இந்த ரெண்டாயிரம் பல்ல போகுமா? நாலாயிரம் பல்ல அடிச்சுக்கலாம். ஒரு நாள் 4, இரு நாள் 8, ஒரு நாள் 4, இரு நாள் 8, 20. ஓ ரெண்டு 2, ஐரெண்டா 10, 10 2 20. இப்போ விடை 10 நாட்கள். ஸோ எனக்கான விடை எங்கே இருக்குன்னு பார்த்தாங்கன்னா இந்த இருக்குது. இதுதான் விடை நண்பா. ஸோ அடுத்த மாடல் போவோம் வாங்க. ஒரு வேலையை ஏ என்பவர், இது மாடல் நம்பர் 2 நண்பா. ஒரு வேலையை ஏ என்பவர் 15 நாட்களில் முடிப்பார். பி என்பவர் ஏயை விட 50% திறமை வாய்ந்தவர். இருவரும் சேர்ந்து எவ்வளோ நாட்களில் முடிப்பார்? நமக்கு 50% திறமை வாய்ந்தவர்னா என்ன நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ரெண்டு பேர் சேர்ந்தாங்கன்னா எப்படி இந்த வேலையை முடிப்பாங்கிற பற்றி தான் இந்த ரெண்டாவது மாடலில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாடலுக்கு வந்து 2 ஃபார்முலா இருக்குங்க. மொதல் ஃபார்முலா நான் உங்களுக்கு சொல்கிறேன். 100 இன்ட்டு நாட்கள் டிவைடட் பை 100 இன்ட்டு திறமைன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், அவ்வளோதான். இப்போ இந்த இது ஃபார்முலா அப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். 100 நாள் இன்ட்டு 5 நாட்கள், 100 நாள் இன்ட்டு 50% திறமை. அப்போ 1500 150 அடிச்சிடலாம்ல.
ஒரு 15 15, ஒரு 15 15. அப்போ விடை வந்து 10 இருக்குது. அப்படியே 10ன்னு சொல்லி தேடி ஆப்ஷனை தேடி போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா சோலி முடிஞ்சுச்சு. 10 கிடையாது. இன்னொரு ப்ரொசீஜர் இருக்குங்க, இன்னொரு ஃபார்முலா இருக்குது. இந்த கணக்கு வந்து கேட்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா அவங்க டைம் இழுக்கணுங்கிறக்காண்டி இந்த கணக்கு கேட்பான். ரொம்ப சிம்பிள் தான் இந்த கணக்கு, நீங்கள் செஞ்சிருவீங்க. X by X into X plus Y, X into Y X plus Y. நான் தான் இந்த எங்களுக்கு இங்கிட்ட அடையாளம் போடல, கன்ஃபியூஸ் ஆகிருக்கான்னு நான் அதை மறைமுகமாக உங்களுக்கு போட்டிருக்கேன். X into Y divided by X plus Y அப்படின்னு கொடுத்துருக்கான். இந்த ஃபார்முலா நீங்கள் அப்ளை பண்ணணும். எக்ஸுங்கிறது யாரை போட்டுக்கலாம், நம்ம வந்து 15 நாட்கள் இவங்க அந்த டேஸை போட்டுக்கலாம். ஒய் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த 10 நாட்கள், இதை போட்டுக்கலாம். 10 போட்டுட்டு கீழே 15 ப்ளஸ்ஸு 10, மேலே உள்ளதை கூட்டி வந்து பெருக்கிக்கலாம். பெருக்குனா என்ன இது ஆன்சர் வரும்? 150 டிவைடட் பை கீழே உள்ளதை கூட்டினா எவ்வளோ வரும்? 25. 25 150 போகுமா? கண்டிப்பாக போகும். 2 25 50, 4 25 100, 6 25 150. ஒரு 25 25, 6 25 150. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா 6 நாட்களில் வேலையை முடிப்பர். இவ்வளோ தாங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல அந்த கணக்கு. கண்டிப்பாக TNPSCல கேட்பான். ஸோ வாங்க அடுத்த மாடல் போவோம். ஹலோ நண்பா, மூணாவது மாடல் இப்போ வந்துட்டோம். இப்போ இந்த மூணாவது மாடல் கணக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்முலா வந்து நீங்கள் என்ன செய்வீங்கன்னு தெரியாது, மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. டீனா டேஸு, ஏன்னா மாணவர்கள், B1னா மாணவிகள், அந்த மொதல் உள்ள இருக்குது பார்த்தீங்களா, அப்படின்னா வச்சுக்கோங்க. ஸோ மொதல் நான் இப்போ கணக்கை வாசிச்சிடுறேன். 5 மாணவர்கள் 3 மாணவிகள் அறிவியல் திட்டத்தை 40 நாட்களில் முடிப்பார். 5 மாணவர்கள் மற்றும் 6 மாணவர்கள் அதே செயல் திட்டத்தை முடிக்க ஆகும் நாட்கள் எத்தனைன்னு கேட்டிருக்கான். இப்போ வந்து நமக்கு தெரியாது, டேஸ் டேஸ்ன்னு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். அந்த டேஸ் என்னன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த இருக்குல்ல, இந்த 40 டேஸ் தான் டேஸு. A1னா மாணவர்கள் 5 மாணவர்கள், முதல்ல ஏ ஸ்டாண்டர்டில் மேலே உள்ளவங்க A1 B1 A2 B2 அப்படி எடுத்துக்கலாம். ஃபார்முலா முதல்ல நான் சொல்லி தந்துடுறேன். டேஸு இன்ட்டு A1 into AB போட்டுக்கோங்க. அடுத்து divided by A1 into B2 plus A2 into B1. இப்போ நீங்கள் என்ன நினச்சிங்க, இந்த ரெண்டு சேமாக இருக்குது அடிமானம் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. இங்கே A1 A2, இங்கே வந்து A1 B2, அவ்வளோதான். டி அப்படியே பொதுவாக வந்துடும். இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் தாங்க அந்த ஃபார்முலா. நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா மனப்பாடம் பண்ணால் செய்ய முடியும். நான் அதெல்லாம் அப்ளை பண்ணி காட்டுறேன். மொத்தம் 40 நாள் இன்ட்டு A1 எத்தனை, 5 மாணவர்கள், இன்ட்டு மீ மாணவிகள் எத்தனை, 3 பேர் இருக்காங்க. டிவைடட் பை கீழே போட்டுருங்க. A1 எத்தனை, 5 மாணவர்கள், B2 எத்தனை, இங்கே வந்துடணும். B2 இந்த இருக்காங்களா இவங்க தான் 6, பெரிய ப்ளஸ்ஸுங்க. A2 எவ்வளவு, 5, B1 3 அப்படியே இறக்கிடுங்க. இது ரெண்டையும் பெருக்கி பாருங்கள். மொதல் மேலே உள்ள வேல்யூவை 40 இன்ட்டு எவ்வளோ, 5 எவ்வளவு, 200, 200 இன்ட்டு 3 600. இது ரெண்டையும் பெருக்குங்க. 6 5 30 ப்ளஸ்ஸு ஒரு 5 5 இரு 5 30, முப்பாஞ்சா 45. இங்கே நான் எழுதிக்கிறேன். 600 டிவைடட் பை 30 ப்ளஸ் 45 எவ்வளோ நண்பா, 75. அவ்வளோதான். இதை நம்ம சுருக்கலாமா? கண்டிப்பாக சுருக்கலாம். ஒரு 75 75, 875 நினைக்கிறேன். 875 தான். 875 600. முடியலன்னா பெருக்கி கூட பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு பெருக்கி கூட காட்டுறேங்க. 75 இன்ட்டு 8 5 40 0 4 8 7 56 56 4 60. அப்போ 600 வருதா? ஸோ விடை வந்து எனக்கு வந்து 8. எனக்கு விடை வந்து ஏதான் ஆன்சர். அடுத்த மாடல் போவோம் நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நாலாவது மாடல் நண்பா. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கணக்குங்க. இந்த கணக்கு பார்த்தாலே எல்லாரும் செஞ்சிருவீங்க. இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. முதல்ல கணக்கு முதல்ல வாசிச்சிருவோம். ஒரு வேலையை 20 பெண்கள் 16 நாட்களிலும் 16 ஆண்கள் 15 நாட்களும் முடிப்பெறுங்கள். ஆண் மற்றும் பெண்களின் வேலைத்திறன் என்ன அப்படின்னு கேட்கான். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பவர் என்னன்னு, அவங்க ஸ்ட்ரென்த் என்ன, அவங்க எப்படி வேலை செய்வாங்கிறத பற்றி தான் கேட்குறான். இதுக்கு ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா A1 into D1 போடுவோங்க, A2 into D2, அவ்வளோதாங்க. இப்போ A1 யார் முதல் இருக்காங்களோ அவங்களை எடுத்துக்கோங்க. பெண் முதல் இருக்காங்க அவங்கள எடுத்துக்குவோம். 20 பெண்கள் அவங்க எத்தனை நாளில் முடிச்சிருக்காங்க? 16 நாளில் முடிச்சிட்டாங்க. அடுத்து A2னா ஆண்கள் எடுத்துக்குவோம். 16 ஆண்கள், 16 ஆண்கள் எத்தனை நாளில் முடிச்சிருக்காங்க? 15 நாளில் முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து இதை அடி கொடுக்கலாமா? கண்டிப்பாக அடி கொடுக்கலாம். இந்த 16 இந்த 16 கேன்சல் ஆகும். ஏன்னா அடிமானத்தில் ரெண்டுலேயும் பெருக்கல் கூடி தான் இருக்குது. அதனால் ஈஸியாக அடி கொடுத்துடலாம். இப்போ வந்து அஞ்சாவது போல் போகுமா? ஓர் அஞ்சு அஞ்சு, ஈரஞ்சா பத்து, மூவஞ்சா பாஞ்சு, நாலஞ்சா 20. இதை அடி கொடுக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாதுங்க. இது வந்து பெண்களோட வேல்யூ, இது வந்து ஆணோட வேல்யூ. நம்ம திறன் தான் கேட்டிருக்கான். 4:3. அப்போ பெண்ணின் திறன் வந்து ஃபீமேல் திறன் வந்து 4, மேல் திறன் வந்து 3. அவ்வளோதாங்க. இந்த மாடல் கேட்பாங்க கண்டிப்பாக ஒரு கொஸ்டின். நான் இது வரைக்கும் TNPSCயில் கேட்டதில்லை, கேட்பாங்க. ஸோ இந்த 4 மாடலையும் நல்லா பாருங்கள். நான் உங்களுக்கு வந்து ஒரு ஹோம்ஒர்க் சம்மும் கொடுக்குறேன். கணக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் நண்பா. இந்த கணக்கு தான் நண்பா. இந்த 2 கணக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த 2 கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் போட்டிருக்க கணக்கு மாடல் தான், சேம் மாடல் தான். ஸோ செய்யுங்க. இந்த வீடியோ இதை கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் ஹோம்ஒர்க்காக செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை பேர் கரெக்டாக செஞ்சுருக்கீங்கன்னு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ச்சியாக சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.